ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
என்ன வாயிலே பிஜிஎம் போடுறீங்க?
நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவுல ஏழு கட்டங்களா நடக்குது.
ம்.
இன்னைக்கு வந்து நான்கு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. முடிவு வந்து ஜூன் நாலு வந்து தெரிய வரும். அன்னைக்குதான் யாருக்கு ஏழ்ரைங்கிறது நம்மளால பார்க்க முடியும்.
ம்.
இருந்தா கூட இந்த நான்காவது கட்ட தேர்தல்ல நிறைய ஏழு ஏழுங்கிற நம்பரை பார்க்க முடிஞ்சுது.
ஏழு தானே இருக்கு, ஏழரை இல்ல இல்ல ம்.
அதனால ஒரு ஏழரை வரும். என்னன்னா வந்து தொண்ணூத்தாறு தொகுதிகளுக்கு இன்னைக்கு தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
பக்கத்து மாநிலங்கள் தெலுங்கானால பதினேழு தொகுதி, ஆந்திரால இருபத்தஞ்சு தொகுதி.
ம்.
கூட்டினீங்கன்னா கூட்டினீங்கன்னா ஏழு வருது.
ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினா
என்னன்னா மொத்த வாக்காளர்கள் இந்த தொண்ணூத்தாறு தொகுதிகள்லையும் பதினேழு கோடியே எழுபது லட்சம் பேர் வந்து வாக்களிக்க இருக்காங்க, ஆண்கள் பெண்கள்லாம் சேர்த்து.
ம். ம்.
மொத்த வேட்பாளர்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு.
ம்.
இதுல பெண் வேட்பாளர்களோட எண்ணிக்கை நூத்தி எழுபது. எல்லாம் ஏழு ஏழுன்னு வருது பாத்தியா?
ம். ம்.
இதுல என்னன்னா எவ்வளவு பேர் மேல கிரிமினல் வழக்கு இருக்குன்னா இந்த வேட்பாளர்கள் லிஸ்ட்ல இருநூத்தி எழுபத்தி நாலு பேர் மேல தீவிரமான கிரிமினல் வழக்குகளும் வந்து இருக்கு.
சரி.
மொத்தம் இந்த நான்கு கட்ட தேர்தல்ல முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல இருந்து ஏழு வருதா?
ம்.
இப்ப பர்சன்ட்ல பாக்குறப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில எழுபது பர்சன்ட் தொகுதிகளுக்கு தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா. ஆ. ம். இதுலயும் ஏழு வந்துருச்சு.
அதுதான் யாருக்கு ஏழ்ரை
ஆமா. அது வந்து நாலாம் தேதி பார்ப்போம். அதே மாதிரி நீங்க இந்த ஏழு ஏழுன்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ஒடிசாலையும் ஆந்திராலையும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலுமே நடந்துட்டு இருக்கு.
ம்
அஹ் ஒடிசால மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகள் இருக்கு. இங்க நூத்தி எழுவத்தஞ்சு இருக்கு. ஒரு அதுலயும் ஏழு வருதா? நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி எழுவத்தஞ்சு. அங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும், ஏன்னா காங்கிரஸோட தலைவரா ஒய் எஸ் ஷர்மிளா இருக்காங்க. ஸோ அவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒடிசால BJP க்கு எதிராக நவீன் பட்நாயக் நான் ஆறாவது முறையா வருவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அங்க வந்து சட்டமன்ற தேர்தலும் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஓகே, சட்டமன்ற தேர்தல்னா வந்து சண்டை இல்லாம இருக்குமா?
ம். ம்.
நாடாளுமன்ற தேர்தலே அங்க சண்டை நடக்கும். ரெண்டு தேர்தலும் சேர்ந்து நடக்கிறப்ப ஆந்திரால பல இடங்கள்ல டிஷ்ஷும் டிஷ்ஷும்லாம் நடந்திருக்கு.
ஆமா.
முக்கியமா வந்து ஆந்திரால இப்ப எம்எல்ஏவா இருக்கவர் சிவகுமார், அவரோட வாக்குச்சாவடியில ஆதரவாளர் கூட நான் போய் வாக்களிச்சுட்டு நான் போறேன்னு சொல்லி முன்னாடி போயிருக்காரு.
ம். ம்.
ஒரு வாக்காளர் எக்ஸ்கியூஸ் மீ போய் லைன்ல நில்லுங்கன்னு இருக்காங்க.
ம்.
என்னையே லைன்ல நிக்க சொல்லியான்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ சிவ
நான் யாரு தெரியுமா, எம்எல்ஏ அப்படின்ட்டு இருக்காரு. பார்த்ததே இல்லை உங்களை இந்த ஏரியால அப்படின்ட்டு இருப்பாரோ? ஆ.
சிவகுமார் வந்து அந்த வாக்காளர் அடிக்க அந்த வாக்காளரும் பதிலுக்கு திருப்பி அடிச்சுட்டாப்புல.
ஆ. ம்.
இது பயங்கர வீடியோ வைரல் ஆயிருக்கு.
ஆமா, இது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா தான் மாறி இருக்கு.
ம்
ஏன்னா ஓட்டு போடுறது நாள் அன்னைக்கே ஒருத்தர் அடிக்கிறாருன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணுவாருன்னு தெலுங்கு தேசம்ல இருந்து இதை பெருசா பெரிய அளவுல எடுத்து போயிட்டு இருக்காங்க. இது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு தலைவலி தான். இன்னொரு பக்கம் வந்து மச்சர்லா அப்படிங்கிற தொகுதியில ஆந்திரால தெலுங்கு தேசம் கட்சிக்கும் இந்த பக்கம் இவருக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பூத் ஏஜென்ட்ஸுக்கும் சண்டையாயிருக்கு.
ம்
அப்படியே அடி அடிதடியில மண்டை உடைப்பெல்லாம் வேற நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையும் அங்க போயிட்டு இருக்குது.
அ இது தாண்டி தெலுங்கானா, பக்கத்து மாநிலம் தெலுங்கானால ஒரு எம்பி, சிட்டிங் எம்பி அவர் ப- என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்க நிசாமாபாத் தொகுதியில ஒரு பெண் வந்து வாக்கு போட வந்திருக்காங்க. அவங்க இஸ்லாமியருங்கிறதுனால அந்த புர்காலாம் போட்டு வந்திருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் உள்ள விடுறீங்க, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வரலாங்கிற மாதிரி அவரு பேசுறாரு. தர்மபுரி அரவிந்த் அப்படிங்கிற எம்பி இவர் வந்து இப்படி பேசுறாரு. அங்க உள்ள ப்ரெசைடிங் ஆஃபீஸர்ஸ்லாம் மிரட்டுறாரு. இந்த வீடியோவும் இப்ப பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தை திரும்ப டேக் பண்ணி இதை போட்டுட்டு இருக்காங்க.
அதே மாதிரிதான் வருண், மாதவிங்கிற பாஜக வேட்பாளர் தெலுங்கானாவை சேர்ந்தவங்க. இவங்க ஹைதராபாத்துடைய பாஜக வேட்பாளர். இவங்க வந்து மசூதி நோக்கி போறப்ப அம்பு மாதிரிலாம் வந்து செய்யலாம் காட்டினாங்க, பெரிய சர்ச்சை ஏற்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் மன்னிப்புலாம் கேட்டாங்க. சரி, நாதாஸ் திருந்திட்டாங்களான்னு பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
இன்னைக்கு வாக்களிக்கிறதுக்கு ஹிஜாப் அணிஞ்சு பல பெண்கள் வந்திருந்தாங்க. உடனே அவங்கள வந்து ஆதார் கார்டெல்லாம் கூப்பிட்டு ஹிஜாபை கழட்டுங்கெல்லாம் செக்கெல்லாம் வந்து பண்ணிடுறாங்க. உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாங்க. முக்கியமா தெலுங்கானாவுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் வந்து காங்கிரஸுக்கும் ஓவைசிக்கு தான் வந்து சாதகமா முடிய போகுது இவங்க பண்றது எல்லாமே, இதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுன்றாங்க.
ம்.
கடைசியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருக்காங்க அந்த மாதவியை.
ம். அவங்க மாதவி என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து சரியா செக் பண்ணாதனால நான் பண்றேன் அப்படின்றாங்க.
உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது?
போலீஸுக்கே அந்த ரைட்ஸ் இல்ல. போலீஸ் ஏன் செக் பண்ணணும்? எலெக்ஷன் உள்ள உட்கார்ந்திருக்க தேர்தல் அதிகாரிகள் தான் செக் பண்ண போறாங்க.
ம்.
என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பிரதமர் மோடி என்ன பிரச்சாரம் பண்ணாலும் இங்க உள்ள எதிர்கட்சிகள்லாம் அவர் உருட்டுறாரு உருட்டுறாருன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்க பொய்யா சொல்றாங்களே, அதை நிஜமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு உண்மையிலே உருட்டியிருக்காரு.
ம்.
என்ன உருட்டியிருக்காருன்னா, சப்பாத்தி கட்டையை வந்து உருட்டியிருக்காரு. சப்பாத்தி மாவை வந்து தேய்ச்சி அவரே வந்து சப்பாத்தி போட்டு அப்புறம் அந்த அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்காக ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் கிண்டி
ஓ, இப்ப விளாக் ஆரம்பிச்சிட்டாரா? இப்ப பேசிக்கிட்டு இருந்தா நிறைய வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு சமையல் இறங்கிட்டாரா ஜி?
விளாக் தான் முன்னாடி. ஆ, சமையல் குக்கிங் சேனல் தான் கொஞ்சம் நல்லா போகுதுன்னு கணிச்சு எதுவும் பண்ணியிருக்காரான்னு தெரியல.
அவர் யூடியூபர் வேற இல்ல. உப்பு வெங்காயம் ஏதாவது போட்டாரா?
ஆ. ராகுல் காந்திக்கு போட்டியா இறங்கியிருக்காரான்னு தெரியல. ஆனா வந்து அஹ், சுத்திட்டு இருக்காரு. அதை வச்சு வந்து கிண்டுறதெல்லாம் போட்டு ஒரு வீடியோவா எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஜி. இந்த மாதிரி சீக்கிய குருதுவாரா இருக்கு பாட்னால, பஞ்சாப்ல போய் இதை பண்ணல, பீகார்ல பாட்னாவுல போய் இதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
அங்க உள்ள குருதுவாரால இவரே அவர் கையால பரிமாறி இருக்காரு.
ம்.
ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காரு.
ம்.
அஹ் டர்பனுமே அந்த மாதிரி கட்டியிருந்தாரு. அது வந்து ஆரஞ்சு கலர்ல தான் இருந்தது டர்பனுமே.
என்ன கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் ஆக்சுவலி. ஏனையில போட்டிருந்தாங்களா?
ஆ.
யாரோ ஒருத்தர் மோடி மாதிரி ஒருத்தர் செஃபா இருக்காரு போல இருக்கே அப்படின்னு பார்த்தா கடைசியில நம்ம ஜி தான் சமைச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஜி தான் மல்டி டேலண்டட் ஆச்சே.
நான் என்ன நினைச்சேன், தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் இருக்கும், நிறைய ரோட் ஷோ வேற இருக்கும், நிறைய பக்கம் போய் பேசுவாரு, இவர் எதுக்கு இதெல்லாம் பண்றாருன்னு பார்த்தா அதான் பண்ணிட்டு இருந்தாரு அவரு.
ம். ஆமா, சில பேர் வந்து அவர் எங்க டீ வித்தாரு, எங்க டீ போட்டாருன்னா கேக்குறாங்க. அவர் சப்பாத்தி போடுறத பார்த்தா அவர் தாபாலே எங்கேயோ வேலை பார்த்திருக்காரு, அது மட்டும் கரெக்டா தெரியும்.
ம். ஆனா எங்க போனாலும் சரி, அந்த கெட்டப்போட நிக்கிறாருல, அங்கதான் நிக்கிறாரு நம்ம ஜி.
ஆமா. ஆஹ் ஆமா, மாறி இருந்தாரு.
சிங்காவே மாறி இருக்காரு அங்க.
ஆனா பஞ்சாப்ல இவர் போனா கூட்டம் வர மாட்டேங்குது, இல்லைன்னா பாதியிலே திரும்பி வந்துடுறதுனால பாட்னால இதை பண்ணியிருக்காரு போல.
ம்.
நேத்து நைட், அதாவது இந்த விஷயம் பண்றதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து ரோட் ஷோ போயிருக்காரு பாட்னால. சரி, கூட ஒருத்தர் வந்து நின்னுட்டே இருந்தாரு அந்த தாமரையை புடிச்சுக்கிட்டு. இவர் வேட்பாளர், இவர் சரியான ஆளா இருக்காரு, இவர் மூ-, மோடி மூஞ்சிக்கு நேரெல்லாம் அந்த தாமரையை கொண்டு வரலையேன்னு பார்த்தா அது யாருன்னு பார்த்தா நிதிஷ்குமார்.
ஒரு மாநிலத்தோட முதல்வர், ஒரு கட்சியோட தலைவர் இப்படி ஓரமா அப்படி வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தாரு பாவமா. நிதிஷோட நிலைமையை பார்த்தா பரிதாபமா இருந்துச்சு. ஆனா அவருக்கு இப்படி தாவிட்டே இருந்தா இதுதான் நிலைமைன்னு வந்து காங்கிரஸ்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி அவருதான் வந்து மோடியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் போய் ஒருங்கிணைச்சவரு. இவங்க காங்கிரஸ கூட காங்கிரஸ் கூட யாரும் ஒருங்கிணைக்கல.
இப்படி ஓரமா நில்லுங்கிற மாதிரி. ம்.
நிதிஷ்குமார் தான் போய் சோனியாவை பார்த்தாப்புல, ராகுலா பார்த்தாப்புல, ஸ்டாலினா பார்த்தாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலா பார்த்தாரு, சேராத நவீன் பட்நாயக்லாம் கூட பாத்துக்கிட்டு இருந்தாப்புல.
ம்.
கடைசியில ஓரம் டாய் காட்டுற மாதிரி காட்ட வச்சுட்டாங்களே.
ஆமா. தாமரையை தூக்க விட்டாங்க. அவருக்குன்னு ஒரு சின்ன வேற இருந்தாலும் நீங்க இதை புடிச்சிட்டு ஓரமா நில்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த நிலைமையில போயிட்டு இருக்கு அங்க.
ஓகே, இதுல என்னன்னா வந்து ராகுல் இந்த பொது விவாதத்துக்கு நான் தயாரா இருக்கேன், பட் மோடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வரமாட்டாரு, நான் அதை பத்தி கார்கேட்டெல்லாம் கூட ஆலோசனை பண்ணிட்டு தான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு.
ம். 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 ஓகே.
இங்க வந்து மோடியை தவிர மத்த எல்லாருமே வந்து அது எப்படி ராகுல் கூப்பிடாத மாதிரி சண்டைக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
ம்.
முதல்ல தேஜஸ்வி சூர்யா இவர் என்ன சொல்றாரு, ராகுலுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு, அவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இல்ல இந்தியா கூட்டணியில அவருக்கு என்ன அந்த பொறுப்பு இருக்கு, முதல்ல உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையவே கிடையாது என்ன அப்படிங்கிறாங்க.
ம். கார்கே வந்தா வருவாங்களா அப்ப? ம்.
அடுத்து வந்திருக்காரு தேசிய செய்தி தொடர்பாளர் ஜெய்வீர்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியோடைய அட்டண்டன்ஸே ஐம்பத்தோரு பர்சன்ட் தான், ஆனா தேசிய சராசரி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட்.
ம். ம். இல்ல, அதுதான் கொஞ்ச நாள் பதவியை பறிச்சு வச்சிருந்தீங்களே, அதனால போலன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கணக்கெடுக்க மாட்டோம் நாங்க, இதை வச்சு நாங்க தரவலா பேசுவோம்னு வந்து அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
சரி. ஆ.
இன்னொன்னு என்னன்னா, விவாதங்கள் வந்து எட்டு பர்சன்ட் தான் கலந்துருக்காரு, இதே வந்து சராசரி பாக்குறப்ப நாற்பத்தாறு பர்சன்ட்.
ம்.
அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து ஓட்டம் பிடிச்சவரு, அமேதி தொகுதியிலிருந்து வந்து ஓட்டம் பிடிச்சவரு, நாடாளுமன்றத்துல அந்த அட்டண்டன்ஸ் கம்மியா இருந்தா அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சவரு, எப்படி ஓட்டம் பிடிச்சவர் ராகு மோடி கூட வந்து தகுதியா நின்னு பேச முடியும் நான் கேட்கிறேன்னு அவர் கேக்குறாரு.
ஆனா அப்படிப்பா ஆனா மோடியே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா தானே வருவாரு. அவருக்கு இன்னும் கம்மியா இருக்குமே.
கரெக்டு தான், நம்ம டேட்டா எடுத்து டீட்டெயிலா வந்து பேசலாம் ஒரு நாட்கள்ல.
பிரதமருங்கிறனா ஆமா, பிரதமருங்கிறதுனால அவர் ஒரு எம்பியா கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க போல, அப்படியே விட்டுருவாங்க.
ஆனா அமித்ஷா இன்னொரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
ம்.
சரி, ராகுல் காந்தி விவாதத்துக்கு வராங்கிறாருல, முதல்ல நான் கேட்கிறேன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
ஏன் ராமர் கோயிலுக்கு இதுவரை ராகுல் காந்தி செல்லவில்லை?
ம். நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி, முத்தலாக் தடை சட்டம் தான் கொண்டு வந்தோம், அதுக்கு ராகுல் காந்தியோட நிலைப்பாடு என்ன?
ம். ம்.
அதே மாதிரி த்ரீ செவன்டி வந்து ரத்து பண்ணோம், அது வந்து காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு வந்து என்ன?
ம்.
அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு வந்து தனிநபர் சட்டம் கொண்டு வருமாங்கிற பதில் சொல்லணும்.
ம்.
எல்லாம் இஸ்லாமியர்கள் நோக்கிய கேள்வியாவே கேட்டிருக்காரு ராகுல் காந்தி நோக்கி, வேற கேள்வியே இல்லையா?
ஏ மதம், ஆமா, பொருளாதாரம் என்ன வச்சிருக்கீங்க ஐடியா, இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்களா?
ம்
அதான் இதுவே கேட்டுட்டு இருக்காருல்ல ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, முதல் நாள் இந்த இன்விடேஷன் வந்தது ராகுல் காந்திக்கு, வந்த முத நாளே அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, நான் விவாதத்துக்கு வரேன். ஆனா இன்னும் இந்த பிப்டி சிக்ஸ் இன்ச்சுக்கு தைரியமே வரல போல, அதனால பயந்துட்டாரு மோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இப்போ டிவி பேட்டியில பேசுறாரு, பேப்பர்ல பேசுறாருலாம், பேப்பருக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாருலாம் சொல்றாங்க. அது எல்லாமே நாடகம், அவங்க எல்லாம் வந்து இவர் சார்பான மீடியால இருந்து மட்டும்தான் எடுத்திருக்காங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் ஜெய்ராம் ரமேஷ் வந்து சொல்றாரு. அதே மாதிரி அந்த டெம்போல வந்து கேஷ் போகுது, கருப்பு பணம்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றாரு. ஆனா ஏன் இவ்வளவு நாள் நடவடிக்கை எடுக்கல அம்பானி அதானி மேல, அவர்கிட்ட இருந்து எது தடுக்குது இதை அப்படிங்கிறதுக்கும் பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு.
டெம்போ பத்தி பேசுறப்ப ஆதர் ரஞ்சன் சௌத்ரி, இவர் தான் எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சி தலைவர்.
ம். மக்களவையில. ம்.
ஆமா, இவர் என்ன, இவர் தான் வந்து வெஸ்ட் பெங்காலோட காங்கிரஸ் கட்சி தலைவரா வந்து இருக்காரு.
ம்.
இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அம்பானி அதானி கிட்ட டெம்போல பணம் வாங்குறாராமே ராகுல் காந்தின்னு கேட்டப்ப, அப்படி இல்லை, எனக்கு எனக்கிட்ட நான் வந்து இந்த வறுமை கோட்டு கீழே ஒரு எம்பியா இருக்கேன், எனக்கு டெம்போல எல்லாம் வேணாம், ஒரே ஒரு பையில மட்டும் கொடுத்து அனுப்புனாங்கன்னா போதும், நான் தேர்தல் செலவை நான் வந்து சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சர்க்காசமா வந்து பேசிட்டு, எல்லாருக்குமே வந்து தெரியும் இங்க என்ன நடக்குது அப்படின்னு.
ம். ம். ஓப்பனா கேக்குறாரே. ஓகே. ம். ம்.
ஆனா அவங்க அப்படிதான் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க BJP காரங்கிறத சர்க்காசமா வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே.
இன்னொன்னு என்னன்னா, வெஸ்ட் பெங்கால அந்த சந்தேஷ் காலி விவகாரத்தை தான் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க மம்தாவும் சரி பிரதமர் மோடியும்.
ஆமா, அந்த சந்தேஷ்காலி விவகாரத்துல இன்னொரு வீடியோவுமே வெளியாயிருக்கு. அதுல வந்து அஹ், நம்ம அந்த சந்தேஷ்காலியோட பாஜக மண்டல தலைவர் கங்காதர் கயல்ங்கிற ஒருத்தர் வந்து பேசுறாரு. அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி அவருக்கே தெரியாம வீடியோ வச்சு எடுத்திருக்காங்க. அதுலதான் அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி நடத்தின நாடகம் தான் சந்தேஷ்காலியில அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் நடத்தாங்க பெண்கள் வந்தாங்கல்ல மம்தா கவர்மெண்ட்டுக்கு எதிராக, அவங்க எழுபது பேரை கூட்டிட்டு வந்தோம், ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இது மட்டும் பத்தாது, நம்ம வாக்குச்சாவடி ஒவ்வொரு வாக்குச்சாவடி ஒரு ஐம்பது வாக்குச்சாவடிக்காவது போய் நம்ம தேர்தல் நாள் அன்னைக்கு போராட்டம் நடத்தணும், அதுக்கு பெண்களை கூப்பிடணும், இதுக்கு நமக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தேவைப்படுது, இதெல்லாம் ரெடி பண்ணாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா இங்க ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க.
மம்தாவை தான் வந்து பேசியிருக்காங்க மேடையில. இவங்க பாருங்க, இவங்க எல்லாமே பொய் பிரச்சாரங்கள் பண்ணி மக்களை திசை திருப்பி பிரிவினையை வந்து உண்டாக்கி அப்படியே ஜெயிக்கணும்னு வந்து பாக்குறாங்க வெஸ்ட் பெங்கால்ல.
ம். ம்.
இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், ஆளுநர் மாளிகைக்குள்ளார பெண்களே போக முடியல, அவ்வளோ குற்றச்சாட்டு ஆளுநர் ஆனந்த் போஸ் மேல இருக்கு, இப்ப காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க, அதை பத்தி பேச பிரதமர் மோடிக்கு வந்து தைரியம் இருக்கான்னா கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம். ஓகே. ஆமா, இன்னொருத்தவங்களும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. கங்கனா ரணாவத் பாஜக வேட்பாளர்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பாகிஸ்தானை தனி நாடா பிரிச்சப்பவே அதை இஸ்லாமிய குடியரசுன்னு அறிவிச்சுட்டாங்க, நம்ம ஏன் இந்து ராஷ்டிரமா அறிவிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் உண்மையான சுதந்திரம் கிடைச்சதான் இந்தியாவுக்கு.
ம்.
அப்பல இருந்தா அந்த இந்து நாடா மாறுறதுக்கான துவக்கம் தொடங்கியிருக்கான். ஸோ மூணாவது தடவை எங்களை ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா மாத்திருவோங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதெல்லாம் அப்பட்டமான ஒரு மத பிரச்சாரத்துல தான் வரும்.
இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு, முதல்ல நீங்க தேஜஸ்வி சூர்யா யாரு, தேஜஸ்வி யாதவ்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வந்து கருத்து சொல்லுங்க.
ம்.
உங்க கட்சிக்காரங்க யாரே முதல்ல உங்களுக்கு தெரியாது, ஆனா இதுல வரலாறு ரீதியா கிளாஸ் வேற எடுப்பாங்களா, அதை உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கணுமா எல்லாம்.
ம். ஆமா. ம்.
ஆ?
ஆமா. இதுல இவர் அசாம் சிஎம் ஹிமந்தா பிஸ்வாவும் சொல்லியிருக்காரு, நானூறு இடங்கள்ல நாங்க ஜெயிச்சோம்னா எங்களை ஜெயிக்க வைங்க, ஞான்வாபில மசூதியை இடிச்சுட்டு அங்க நம்ம இந்து கோயில் கட்டிடலாங்கிற மாதிரி ஓப்பனா மேடையில பேசுறாரு.
இவ்வளவு மதம் சார்ந்த பிரச்சாரம், மோடி, அமித்ஷா, நடிகை இருக்கிற எல்லாருமே சரி, அந்த காந்தி சொன்ன அந்த மூணு குரங்கு பொம்மை என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம். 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 அதுதான் தெரியல.
காங்கிரஸ் தலைவர் கார்கே இவர் பீகார் சமஸ்திபூர் தொகுதியா பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க. ஹெலிகாப்டர்ல போனவர் ஹெலிகாப்டர் வந்து மடக்கி செக் பண்ணிருக்காங்க.
ம்.
இல்ல செக் பண்ண போன முக்கியமான அதிகாரி யாருன்னா அந்த மாநில தேர்தல் அதிகாரியே போயிருக்காரு.
ஓ! ஆஹா, சரி.
போயிட்டு ஃபுல்லா செக் பண்ணோன்னே இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்க கொந்தளிக்கிறாங்க. பாருங்க, எதிர்கட்சியை மட்டும் தான் சோதனை பண்றாங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க முக்கியமா BJP கூட்டில் இருக்கவங்க யாரையும் செக் பண்றது கிடையாது. இவங்க எப்படி நேர்மையான முறையில தேர்தல் வந்து நடத்துவாங்கன்னு நிறைய கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காங்க.
அவங்க தான் வாஷிங் மிஷின்ல போய் சுத்தமானவங்களா மாறிட்டாங்களே. அவங்கள ஏன் செக் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க.
இன்னொன்னு தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையவே கிடையாது, நாங்க எல்லாருமே தான் செக் வந்து செக் பண்றோம், இப்படிதான் நாங்க அமித்ஷா ஹெலிகாப்டரையும் செக் பண்ணோம், நட்டா ஹெலிகாப்டரையும் செக் பண்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு அவரு.
ம். எங்க?
ஆனா அந்த மாதிரி செய்திகள் வந்த மாதிரியெல்லாம் தெரியலன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்களே வந்து பேசுனாங்க.
ம்.
இன்னொன்னு என்ன, ரேபரலி தொகுதியில நிக்க போறார் ராகுல் காந்தி. இன்னைக்கு வந்து இந்திரா காந்தியோட சமாதியில போய் மலர்லாம் வச்சு அஞ்சலிலாம் செலுத்திட்டு வந்து கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவருடைய தங்கை பிரியங்கா காந்தி ரேபரலியில அண்ணனுக்காக வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து முக்கியமா மோடி அரசாங்கம் ஆட்சி செய்யறது அஞ்சே அஞ்சு முதலாளிகளுக்காக மட்டும்தான்.
ம்.
அவங்க தான் பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
திருப்பி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா திருப்பி அவங்களுக்காக வேலை செய்வாங்க, நாங்க மக்களுக்காக வேலை செய்வோம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ரோட் ஷோ வீதியா இறங்கி போயிட்டு இருக்காங்க பிரியங்கா காந்தி.
ஓகே. ரேபரலி அமேதியில எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. அதை பிரியங்கா காந்தி வச்சு தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில இருந்து வெளியே வந்தோன்னே மோடி மட்டும்தான் கேரண்டி கொடுப்பாரா, நானும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து கேரண்டி சொல்லியிருக்காரு.
ம்.
அதுல முக்கியமானது, எவ்வளவு நாள் தான் நான் ஒரு வந்து யூனியன் டெரிட்டரிக்கு முதலமைச்சரா இருக்குது, டெல்லியை நான் வந்தேன்னா முதல்ல இதா மாத்திருவோம், மாநில அந்தஸ்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா ஆளுநரோட எப்போ பார்த்தாலும் சண்டையெல்லாம் போயிட்டு இருக்கு, அதனால வந்து மாநிலமா மாத்தணுங்கிறது அவரோட
இன்னொன்னு காவல்துறையை வச்சு வேற டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நான் ஒரு சிஎம், ஆனா காவல்துறை வந்து உள்துறை அமைச்சருக்கு கீழே இருக்கிறதுனால இப்படி பண்றாங்க.
ஆஹ் ம் அதுவே எனக்கு அசிங்கமா இருக்கு, அதனால நான் மாத்திருவேன்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து காங்கிரஸ் சொன்ன அந்த விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை, சீனா கிட்ட இருந்து அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகளை மீட்டெடுக்கிறதுக்கு நடவடிக்கை, இதெல்லாமும் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த அக்னிபத் திட்டம், ராணுவ வீரர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. இதை தாண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் நாடு முழுவதும் கிடைக்க ஏற்பாடு பண்ணுவோம், பின்தங்கிய குடும்பங்களுக்கு இருநூறு யூனிட் இலவச மின்சாரம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
தனியார் பள்ளிகள் அளவுக்கு அரசு பள்ளிகளோட அந்த நிலையையும் உயர்த்தி எல்லாருக்கும் இலவச கல்வி கொடுக்கறது என்னோட கேரண்டிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது சொல்றாரு அவரு.
ஓகே, அவர் கேரண்டி கொடுக்குறாங்க, இங்க ஸ்டாலின் கேரண்டி கொடுத்துருக்காரு, ராகுல் கேரண்டி கொடுக்குறாங்க.
ம்
இவங்களோட சில கேரண்டி வந்து ஒத்து போகுது, ஆனா பல கேரண்டி ஒத்து போக மாட்டேங்குது.
பல என்ன கேரண்டி?
இன்கேஸ் ஆட்சியை பிடிக்காம விட்டாங்கன்னா, ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அந்த கேரண்டி வச்சு அடிச்சுப்பாங்களோ.
இன்னொன்னு, இவ்வளவு பேர் இருக்கும்போது ஆட்சிக்கே எவ்வளவு நாள் கேரண்டிங்கிறது தெரியல. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆக்சுவலி இன்னையோட முன்னூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கணும்.
ம்.
அது ஏன் முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது ஆச்சுன்னா சூரத் தொகுதியில தேர்தல் நடைபெறதுதான் முக்கியமான காரணம்.
ம்.
அங்க வந்து பாஜக அண்ணா போஸ்டா ஜெயிச்சாங்க, வேட்பாளர் எல்லாரும் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. முக்கியமா காங்கிரஸ் கட்சி வேட்பாளரே ஃபோர்ஜரி பண்ணி கையெழுத்து போட்டதுனால தேர்தல் அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டது. அப்புறம் அப்ஸ்கான் ரைட்டாப்ல நிலேஷ் கும்பானி இப்ப சீன்ல இறங்கியிருக்காரு.
ம். ஓ!
நான் காங்கிரஸ் துரோகம் செஞ்சேனா, நான் செய்யல, காங்கிரஸ் தான் எனக்கு துரோகம் செஞ்சிருக்குன்னு புது உருட்டு உருட்டியிருக்காரு.
ம்.
இது என்ன இவருக்கு வேட்பாளரா கொடுத்தது காங்கிரஸ் கட்சி பண்ண துரோகமான்னு நம்ம பார்ப்போம், அப்படிதான் கிடையாது.
ஆ.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப சூரத் தொகுதியிலே ஒரு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடெல்லாம் இருந்துச்சான்.
ம்.
கடைசி நேரத்துல கொடுக்காம விட்டாங்களாம்.
ஓ!
அப்ப எனக்கு துரோகம் பண்ணது, முதல்ல துரோகம் பண்ணது காங்கிரஸ் தான், அதனால பதிலுக்கு பதில் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிருபர்கள் கேள்வி கேட்டா பதில் சொல்றது கிடையாது.
ம்.
ஆனா முதல் துரோகம் பண்ணது காங்கிரஸ் தான், நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
பழிக்கு பழி வாங்கியிருக்காரா?
அதேதான்.
அதே மாரி இந்த பிரஜ்வல் ரேவண்ணா கேஸ் இருக்குல்ல, அதுலயும் வந்து ஒருத்தர் பழிக்கு பழி வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. என்னன்னா ரெண்டு பாஜக நிர்வாகிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க கர்நாடகா போலீஸால. ஒருத்தர் லிக்கித் கவுடா, இன்னொருத்தர் சேத்தன். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த வீடியோஸை வைரலா பரப்பிட்டு இருந்திருக்காங்களாம்.
ம்.
ஆஹ் இவர் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட அந்த ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து பரப்புனது இந்த ரெண்டு பாஜக காரங்களும் முக்கியமான பங்கு இருக்குன்னு அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இவங்க யாரோட ஆள் அப்படின்னா பிரீத்தம் கவுடா அப்படிங்கிற ஒருத்தரோட ஆளாம். அவர் வந்து ஹசன் தொகுதியில எம்எல்ஏவா போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு. இப்ப அந்த எம்பி தொகுதி அவருக்கு கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தப்பதான் பிரஜ்வல் ரேவண்ணா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலதான் இவங்க பரப்புனாங்கிற ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நவீன் கவுடா அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் நிர்வாகியையும் தேடிட்டு இருக்காங்க. அவரும் இந்த வீடியோவை பரப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. அஹ் இன்னொரு பக்கம் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா எவ்வளவு கொடூரங்களை அவரும் அவரோட தந்தை ரேவண்ணாவும் சேர்ந்து செஞ்சிருக்காங்கிறதுக்கு ஒரு வாக்குமூலம் வந்து ஒரு பெண் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அம்மா வந்து அங்க வேலை பார்த்தாங்க அவங்க வீட்டுல. அஹ் நாலஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க. அவங்க அங்கேயே வச்சு அப்பாவும் மகனும் சேர்ந்து பல முறை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னையும் வந்து வீடியோ கால் பண்ணி அவங்க சொல்றதெல்லாம் செய்ய சொல்லுவாங்க. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா எனக்கும் பாலியல் துன்புறுத்தல்லாம் வீடியோ கால் மூலியமா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எதை செய்ய மறுத்தாலும் அவங்க அப்பாவோட வேலை போயிடும், நீங்க வாழவே முடியாதுன்னு அவங்க அதிகாரத்தை வச்சு மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அஹ் போக போக நிறைய கொடூரங்கள் இந்த விஷயத்துல வெளியே வந்துட்டே இருக்கு. சீக்கிரம் அவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கோரிக்கையாகவும் இருக்கு.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நேத்து பிறந்த நாள்.
ம்.
ஆளும் கட்சி, எதிர்கட்சி, தேசிய தலைவர் பல பேர் வாழ்த்தெல்லாம் சொன்னாங்க. இப்ப அண்மையில கட்சி ஆரம்பிச்சிருக்காருல விஜய், அவரு கூட வாழ்த்தெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம்.
ஆனா கூடவே நாலு வருஷமா பயணிச்ச ஓபிஎஸ் எல்லாம் வந்து வாழ்த்தே சொல்லல. இதெல்லாம் வந்து டாக் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லுவாரா அவரு?
அரசியல நாகரிகம் ரொம்ப முக்கியம், ஏதோ ஓபிஎஸ் பண்ணனால இவங்க ஏதோ வந்து வாழ்த்து சொல்ற மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
ஆனா நேற்று ஓபிஎஸ் ஒரு காரியம் பண்ணியிருக்காரு.
ம்.
அவங்க திமுக வந்து ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைஞ்சு நான்காம் ஆண்டுக்கு அடி எடுத்து வச்சாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாள் தூங்கிட்டாரு, மூணாவது நாள் தான் எடுத்து அறிக்கை கொடுத்தாப்புல, இது சொல்லாட்சியும் கிடையாது செயலாட்சியும் கிடையாதுன்னு. இப்பதான் வந்திருக்காப்புல ஓபிஎஸ் பாயிண்ட் எடுத்துட்டு.
ம். மூன்றாண்டு மூன்றாண்டு முடிஞ்சு முப்பது நாள் கழிச்சு வந்திருக்காரு. ரெஸ்ட் எடுத்திருப்பாரு போல. தேர்தல் பரப்புரையெல்லாம் போனாரு, ரிசார்ட்டுக்கு எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியல.
தெரியல, நிறைய பேர் எல்லாம் ஹால்ட் ஆயிட்டாங்கல்ல.
ஆமா. ஆ.
அதான் பலாப்பழத்தை வேற
தூக்கிட்டு இருந்தாரு. கொஞ்சம் எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அ இன்னொரு பக்கம் வந்து இந்த எடப்பாடிக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு விஜய்ன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே இங்க இப்போ இடம் கொள்ளாத அளவுக்கு எம்ஜிஆர்கள் இருக்காங்க.
ம். ம்.
கருப்பு எம்ஜிஆர், வாழும் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு அவங்க கட்சி தலைவரே வாழும் எம்ஜிஆர் தான் எடப்பாடியை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா செல்லூர் ராஜு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரி அஹ், சம்பாதிச்ச பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணிடுவாரு, அவர் எங்களுக்கு வாழ்த்துனது எங்களுக்கு பெருமை, அவருக்கும் பெருமை அப்படிங்கிற மாதிரி உருட்டியிருக்காரு.
ம். இப்ப செல்லூர் ராஜு ஒரு துண்டு போட்டு வைக்கிறாப்புல விஜய் கிட்ட, ஆனா நான் டீகோட் பண்ணா நிறைய விஷயம் தெரியுது.
ஆ. ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி சொந்த காசை மக்களுக்கு வந்து செலவு பண்றது கிடையாது, அவர் எம்ஜிஆரே கிடையாது.
ஆ. இது என்ன கொளுத்தி போட்டு விட்ட மாதிரி இருக்கு. ஆனா வந்து அவர் உள் உள்நோக்கத்தோட சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல.
ஓகே, பார்க்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த நயினார் நாகேந்திரன் இந்த தேர்தல் சமயங்கள்ல அவருடைய ஆட்கள்கிட்ட இருந்து ஒரு நான்கு கோடி ரூபாய் சென்னை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எடுக்கப்பட்டது.
ம். ம்.
அவங்களுமே சொல்லிட்டாங்க நயினார் நாகேந்திரனுடைய ப-, பணம் தாங்க அப்படின்னு. ஆனா நயினார் மட்டும் இது வரைக்கும் எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லைன்ட்டு விசாரணைக்கு வாங்கினா விசாரணைக்கு போக மாட்டாரு அவரு.
ம். ம்.
இப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, சிபிசிஐடி அந்த வழக்கு மாத்தினாங்கல்ல, மொதல் பாயிண்ட் வலுவான ஒரு பாயிண்ட், இந்த எமர்ஜென்சி கோட்டா, அது எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் மனசு வச்சாங்கன்னா அந்த எமர்ஜென்சி கோட்டாவால பயணிக்கலாம் டிக்கெட்டு ட்ரெயின்ல.
ம். டிக்கெட் ட்ரெயின்ல. ம்.
இப்ப அது நயினார் நாகேந்திரன் தான் எமர்ஜென்சி கோட்டா அந்த நபர்களையும் போட்டு கொடுத்துருக்காரு.
ஓ! அந்த மூணு டிக்கெட் இவர் பேர்ல தான் எழுதியிருக்காங்களா?
மண்டை மேல அந்த கொட்டையா மறந்துட்டாப்புல இப்ப நயினாரு சரியா சிக்கிருக்காருங்கிறாங்க.
ஐயையோ! ஆ. ஓ. ஓகே, சிக்கியிருக்காரு. அடுத்தடுத்து பார்ப்போம் இந்த வழக்குல என்ன ஆகுதுன்னு.
ஆமா, அதே மாதிரி வந்து நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவர் வந்து அண்மையில அவருடைய தோட்டத்துல பாதி உடல் எரிஞ்ச நிலையில வந்து எடுக்கப்பட்டிருந்தாரு.
ம்.
பிரேத பரிசோதனை முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. இருந்தா கூட இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு மணி நேரம் அவரை துன்புறுத்திருக்காங்க, வயிற்றுல கல்லாலெல்லாம் கடப்பா கல்லெல்லாம் வச்சு வந்து அடிச்சிருக்காங்க, அப்புறம் இறந்த பின்னாடியும் ஒரு சில மணி நேரம் கழிச்சுதான் அவர் எரிச்சிருக்காங்கலாம் வந்து தெரிய வந்திருக்கான் பிரேத பரிசோதனையில.
ம். ம்.
இப்ப காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட்டணியில் இருக்கிற ஒரு தலைவர் இறந்து போயிருக்காரு, காவல்துறை விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்கன்னு எவ்வளவு நாள் தான் விசாரிப்பாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் யாரையும் அரெஸ்ட் பண்ண மாதிரி தெரியல,
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து அமைச்சர் ஏவா வேலுவோட மகன் கம்பன், அவர் வந்து ஏந்தல் பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல சிக்கியிருக்காரு. இவர் கூட இருந்த இரண்டு பேர், இவர் உட்பட மூன்று பேர் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. எதிர் கார்ல வந்தவங்களும் வந்து ஒருத்தர் வந்து காயமடைஞ்சிருக்காரு. எல்லாரும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
எடுத்துட்டு இருக்காங்க. திருப்பூர்ல உடுமலையில ஒரு பதினேழு வயது சிறுமிக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல்ல வந்து செக் பண்ணிருக்காங்க. செக் பண்ணப்ப அந்த பெண் வந்து நான்கு மாத கர்ப்பிணிங்கிறத வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
உடனே விசாரிச்சப்ப அந்த சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க ஒன்பது பேர் சேர்ந்து, அதுல மூன்று பேர் சிறுவர்கள்.
ம்.
இப்ப எல்லாரும் மேலேயும் போக்சோ சட்டம் போட்டு எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க.
ம். அவங்களுக்கெல்லாம் க- கடுமையான தண்டனை கிடைக்கணும். அஹ் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்காத அளவுக்கு தண்டனைகள் வந்து கிடைக்கணும்.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து நாகப்பட்டினத்தோட சிபிஐ கட்சி எம்பி செல்வராஜ், இவர் வந்து நான்கு முறை எம்பியா இருந்திருக்காரு. உடல்நல குறைவு காரணமாக அறுபத்தி ஏழு வயதுல வந்து உயிரிழந்திருக்காரு. இவருக்கு முதல்வர் உட்பட பலரும் வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் இரங்கலை வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
பகல் முழுக்க சுட்டரிக்கிற சன் எங்க?
அந்த சுட்டெரிக்கிற வெயில்லயும் ஊர சுத்திட்டு திரியிற என் சன் எங்க?
ஹாப்பி மதர்ஸ் டேமா.
உன் பொண்டாட்டி என்ன பண்ணா தெரியுமாடா? அப்படின்னு ஒண்ணு வச்சிடலாமா?
நேத்து வந்து மதர்ஸ் டே, அதை கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க.
ம்.
குடும்ப வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இடையேயான யுத்தமே இந்த மக்களவை தேர்தல், அமித்ஷா.
ஜெய்ஷா பிசிசிஐ செயலாளரானது இந்த ரெண்டு வளர்ச்சியில எந்த வளர்ச்சியில வரும் ஜி?
சனிக்கிழமை நைட்டுக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கும் இடைப்பட்ட நேரம் மட்டுமே வீக்கெண்டில் சேரும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். அதை யார் இன்னைக்கு செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா நம்ம நேயர்கள் தான் வந்து தேர்வு பண்ணிருக்காங்க. நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல நான்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தோம்.
ம்.
உப்பு கருவாடு, ஊற வச்ச சோறு, அது ஒரு ஆப்ஷன்.
ம். ஆமா.
அதே மாதிரி தேர்தல் சமையல் சாதம், இன்னைக்கு ஒரு புடி, அப்புறம் மாயா பஜார் அந்த படத்துலாம் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம்.
ம். சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். அது வாய்ஸ் வேற இதுல. சரி ஓகே.
நீங்களே எடுத்தீங்களே, என்னை எப்படி கிண்டல் பண்றீங்க?
நம்மள தான் கிண்டல் பண்ணேன். சரி ஓகே.
ஓகே, அதுல வரும்ல கல்யாண சமையல் சாதங்கிற மாதிரி இது தேர்தல் சமையல் சாதம் பண்ணிருக்காரு பிரதமர் மோடி.
ஆனா ம். ஆமா. அததான் மக்களும் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதான் தேர்ந்தெடுக்காங்க.
இன்னைக்கு ஒரு புடிய ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியலையே. அவர் அவ்வளோ டேஸ்டா சம சமைக்க மாட்டாருன்னு நினைக்கிறாங்களோ? சரி.
இது தேர்தல் சமையலுங்கிறத மக்கள் நம்புறாங்கப்பா.
ஓகே. ம்.
ஓகே, தேர்தல் சமையல் சாதம் அவார்ட் கோஸ் டு பிரதமர் மோடி.
ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அந்த வாட்ஸ்அப் சேனல்ல மறக்காம வந்து இணைங்க.
நன்றி.
உடனுக்குடன் நிறைய அப்டேட் வந்து போடுறோம்.
ஆமா. அதுக்கான லிங்க் இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல. நன்றி.